Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மனித குலத்துடைய மிகப்பெரிய தோல்விதான் போர் அப்படிங்கிறாரு போப் இரண்டாம் ஜான் பால்ங்க. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் போர் தான் எல்லாமே. போர் மேல அவ்வளோ ஒரு காதல், போர் தான் தன்னுடைய நெருங்கிய நண்பன் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கிறவரு. போரை ஒரு விளையாட்டு மாதிரி விளையாடக்கூடியவர். ஆனா இவருடைய இந்த விருப்பத்தால எத்தனையோ லட்ச மக்கள் அவதிப்பட்டாங்க, துன்பப்பட்டாங்க, அவங்களுடைய உயிரையே இழந்தாங்க. ஆனாலும் இவருடைய போர் மீதான அந்த காதல் வெறி கொஞ்சம் கூட குறையலைங்க. எத்தியோப்பியாவை எந்த அளவுக்கு நாசம் செஞ்சார் தெரியுங்களா? புரிஞ்சிருப்பீங்க யாரை பத்தி பேசுற அப்படின்னு. முசோலினி தான். முசோலினியுடைய அந்த போர் வெறிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் எந்த வகையிலெல்லாம் அவரு எத்தியோப்பியாவை அழிச்சாரு போரினால, பலவற்றையும் இன்றைய அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாங்க. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். தொடருக்குள் பயணிக்கலாம். சரியா ஒரு தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடிங்க, அப்படியே பிளாஷ்பேக்கை பிளாக் அண்ட் ஒயிட்ல அப்படியே பின்னாடி ஓட விடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஒரு பத்து ஆண்டுங்க உலகம் முழுக்கவே பொருளாதார மந்த நிலை, உலகத்தையே போட்டு உழுக்கு உழுக்குன்னு உலுக்கிட்டு இருந்ததுங்க. எங்க திரும்பினாலும் பசி, பஞ்சம், வறுமை, பட்டினி அப்படின்னு வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்னு உலக மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா பெரிய பொருளாதாரத்துல வளர்ந்த நாடு அப்படின்லாம் நம்ம இப்ப சொல்லிட்டு இருக்கோம். அப்பவுமே அவங்க நல்ல செல்வாக்கோட தான் இருந்தாங்க. அந்த அமெரிக்காவிலேயே எங்க திரும்பினாலும் பசி, பட்டினி, அந்த வறுமை, அந்த பிரச்சனைங்க. வறுமை கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுடைய உடலை மென்று தின்று கொண்டிருந்தது. நம்முடைய உயிரை வறுமையினால பசியினால பல உயிர்கள் வந்து அந்த காலகட்டத்துல போயிட்டு இருந்தது. உலகமே பாதிப்படைஞ்சது. குறிப்பா நியூயார்க் நகர்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பங்குச்சந்தை வால் ஸ்ட்ரீட் இருக்கு இல்லைங்களா, அந்த இடமே வரலாறு காணாத சரிவை சந்திச்சிருந்ததுங்க. எங்க திரும்பினாலும் அதாவது பல்வேறு நிறுவனங்கள், வங்கிகள் எல்லாமே திவாலாகி இருந்தது. நம்ம ஊர்ல எல்லாம் இந்த பஞ்சம் வந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாம் கேட்டிருக்கோம் இல்லையா, கஞ்சி தொட்டிலாம் திறந்தாங்க, எல்லோருக்கும் பொதுவா வந்து கஞ்சி சமைச்சு கொடுத்தாங்க, இப்படியெல்லாம் பசி ஆத்துனாங்க அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. சில இடங்கள்ல எல்லாம் இப்ப நான் எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட ஆஹ் எலிக்கறிலாம் வறுமையினால விவசாயிகள் சாப்பிட்டாங்க, வயல்ல இருந்து எலியை பிடிச்சு சாப்பிட்ற அளவுக்கு வறுமை தள்ளினது அப்படின்லாம் நம்ம இப்ப பார்த்துருந்துருக்கோம். இதெல்லாம் கூட ஒரு சிறிய அளவுல தாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது காலகட்டத்துல இதோட மோசமான வறுமை இருந்ததுங்க. அந்த நேரத்துல பொது இடங்கள்ல காஃபி, சூப்பு, டோனட்டு, ரொட்டி இப்படி எல்லாவற்றையும் விநியோகிக்கக்கூடிய அளவுல பொதுவா இதை மட்டுமே கொடுத்து பசியாத்திக்கோங்க அப்படிங்கிற ஒரு மோசமான ஒரு சூழல் இருந்ததுங்க. அமெரிக்கா, ஐரோப்பா எந்த நாடும் கண்டமும் தப்பல. அப்படி இருக்க இத்தாலி மட்டும் என்ன சும்மாவா இருக்கும்? இத்தாலியிலையும் இதே போன்ற பிரச்சனை இருந்ததுங்க. ஆனாலும் இதெல்லாம் பெருசா தெரியல அங்கிருந்த ஒருத்தருக்கு. தான் எப்பயும் ஹாப்பியா இருக்கணும், தனக்கு பிடிச்ச மாதிரி மனசு என்ன சொல்லுதோ அதுபடி செய்யணும். அவர் மனசு முழுக்க தவறான சிந்தனைகள், தவறான விருப்பங்களால சூழப்பட்டிருந்தது. அவருடைய மனசு தேடினது போர். அவங்கள சும்மா விடக்கூடாது, அன்னைக்கு நம்மளை என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு தன்னுடைய பதிமூணு வயசுல நடந்த ஒரு சம்பவத்தையே திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அவர் அப்படி கோவப்பட்டது, தன்னுடைய வெறியை தீர்த்துக்கணும், பழி தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்ச ஒரு நாடு என்னன்னா எத்தியோப்பியா. அந்த அவர் வேற யாரும் இல்ல, பேரழிவுக்காரரான முசோலினிங்க. ஏன் இந்த அளவுக்கு கொலவெறியோட இருந்தார் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி போவோம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல இத்தாலிக்கும் எத்தியோப்பியாவுக்கும் பெரிய போரே அத்வாங்கிற இடத்துல நடந்தது. ஒரு நீண்ட கால போர் தாங்க. அதுல இத்தாலி படைகளை துரத்தி துரத்தி அடிச்சிருந்தது எத்தியோப்பியா. அந்த காலகட்டத்துல முசோலினிக்கு பதிமூன்று வயதுங்க. சோ அப்ப இருந்து அவருக்கு எத்தியோப்பியா மேல ஒரு வெறுப்பு இருந்தது. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட உடனே எங்க இத்தாலியே நீங்க அடிச்சு துரத்துறீங்களா, உங்களை நான் விட மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய மனசுல அந்த வன்மத்தை ஏத்துக்கிட்டாரு. எத்தியோப்பியா இத்தாலி போருக்கான காரணங்கள் வேறையா இருந்தது. குறிப்பா இத்தாலியுடைய ஆதிக்கம், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஆனாலும் ஒரு வன்மத்தோடவே வளர்ந்து வராரு mussolini. இப்ப பெரிய அதிகாரம் கையில கிடைச்சிருச்சு, தன்னை எதுக்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கு. சும்மா இருப்பாரா? அந்த எத்தியோப்பியாவை பழி தீர்க்கணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனா உடனே வந்து போற தொடங்கிட முடியாது இல்லையா? ஒரு காரணம் வேணும் இல்லையா? ஏன்னா இதற்கு முன்னதாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்துல நம்ம தொடர்ந்து ஒரு இருபது ஆண்டுகளாவது சண்டை போடாம இருப்போமே, நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டோம், அதனால நமக்குள்ளார ஒரு சமாதானம் வரட்டுமே அப்படின்னு சமாதான தூதையும் அனுப்பியிருந்தது எத்தியோப்பியாங்க. ஆகஸ்ட் மாசம் ரெண்டு நாடுகளுமே இதற்கான ஒப்பந்தங்களையும் போட்டுக்கிட்டாங்க. இப்படி நிலைமை இருக்க திடீர்னு எப்படி போய் இப்ப போரை தொடங்க முடியும்? ஏப்பா அப்புறம் எதுக்குப்பா சமாதானம் போட்ட, ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்ட அப்படின்னு நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்பாங்க இல்லையா? ரொம்ப யோசிக்க தொடங்கினாரு mussolini. அவரால் தான் உள்ள முடியல இல்ல, அப்படியே அவரை உந்தி தள்ளிக்கிட்டே இருக்க அந்த பழி உணர்ச்சி, அந்த வன்மம், போர் மீதான அந்த காதல். சோ வேற மாதிரி யோசிச்சாரு mussolini. mussolini வலுவா ஒரு காரணத்தை கையில எடுத்தாருங்க. என்னன்னா எத்தியோப்பியா இத்தாலி ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அதுல எத்தியோப்பியா எல்லையில பார்த்தோம்னா வால்வால் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல அங்க இத்தாலியுடைய படைகள் ஒரு கோட்டையை கட்டினாங்க. உடனே எத்தியோப்பியா அவங்க நாட்டுக்காரங்க, எதுக்குங்க நீங்க வந்து இப்படி இந்த இடத்துல கோட்டையை கட்டுறீங்க, ரெண்டாவது இதெல்லாம் ஒப்பந்தத்தை மீறுற மாதிரி, நம்ம தானே சமாதான ஒப்பந்தம்லாம் போட்டிருக்கோம், அப்படி இருக்க நீங்க இப்படி எல்லாம் பண்ணலாமா, சரியில்லைங்க அப்படின்னு நியாயம் பேசுறாங்க. ஆனா இத்தாலி படைகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க ஒரு சேஃப்டிக்காகத்தான், இப்படி வந்து நாங்க ஒரு கோட்டையை கட்டிட்டா உடனே போரை நடத்த போறோம் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது அப்படின்னு அப்படியே ஏமாத்துறாங்க. ஆனாலும் எத்தியோப்பியா இது தவறு அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க. அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை இத்தாலியுடைய படைகள். கொஞ்சம் கொஞ்சமாக இத்தாலியுடைய படைகள் எக்கச்சக்கமாக அங்க வந்து குவிக்கிறாங்க. இது எத்தியோப்பியாவை ரொம்பவே சீண்டி பார்க்குற மாதிரி இருந்தது. அப்புறம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல சுமார் ஆயிரம் படை வீரர்களோடு எத்தியோப்பியர்கள் அங்க வந்தாங்க. உடனே கோட்டையை நீங்க காலி பண்ணுங்க, இங்க இருந்து இந்த கோட்டை இருக்கக்கூடாது, இல்லைன்னா வேற மாதிரி ஆகிடும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஆனா இத்தாலியர்கள் கேட்ட மாதிரி இல்ல. ரெண்டு தரப்புக்கு இடையில பெரிய சண்டையே நடக்குது, ஒரு பெரும் கலவரம் நடக்குது. கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட எத்தியோப்பியர்கள் கொல்லப்படுறாங்க. அதே நேரத்துல இத்தாலியை சேர்ந்த இருபத்தி ஒரு பேர் கொல்லப்படுறாங்க. இந்த விஷயத்தை தான் பத்து மாதம் கழித்து கையில் எடுத்துக்கிறாரு முசோலினி. எங்களுடைய இத்தாலியர்கள் இருபத்தி ஒரு பேரை எப்படி எத்தியோப்பியா கொல்லலாம், அதனாலேயே போரை தொடங்கு அப்படின்னு போருக்கான ஒரு காரணத்தையும் சொல்றாரு முசோலினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மூன்றாம் தேதி எத்தியோப்பியா மீது ஒரு போரை தொடங்குறாரு முசோலினி. கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாத காட்டு மிராண்டிகள் அவர்கள், நம்ம நாற்பது ஆண்டு காலம் பொறுமையா இருந்துட்டோம், இனிமேலும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த போருக்கான காரணத்தையும் இத்தாலி மக்கள் கிட்ட தெரிவிக்கிறாரு. அதாவது தூண்டி விடுறாரு தவறாக. போர் பயங்கரமா தொடங்குதுங்க. அதாவது கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாம, உண்மையிலேயே நாகரிகமற்ற அநாகரிகமான வகையில இந்த போரை முன்னெடுத்தது முசோலினியுடைய படைகள் தாங்க. கண்ணில் பட்டவர்கள் எல்லோரையும் கொன்று குவித்தார்கள். அதாவது எத்தியோப்பியர்களை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் பழங்குடிகள். அவங்க கையில இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வில், அம்பு இப்படியான ஆயுதங்கள் தான். ஆனா முசோலினி படையிலேயோ பெரிய பெரிய டேங்கிகள், அவங்க துப்பாக்கிகள், இப்படி ஒரு நவீன ஆயுதங்களோடு பழங்குடிகளை கொன்று குவித்தாங்க. வடக்கே எரித்ரியாவிலையும் தெற்கே சோமாலியாவிலையும் தன்னுடைய படைகளை அனுப்பி எத்தியோப்பியாவை நெருக்கினாரு முசோலினி. கிராமங்கள் ஒன்னையும் விட்டு வைக்கல, சூறையாடினாங்க. கண்ணில் படுகின்ற ஒரு எத்தியோப்பியர்களை கூட விட்டு வைக்கல. பொதுமக்கள், அப்பாவிகள் எல்லோருமே கொன்று குவிச்சாங்க. இதுல ஏற்கனவே பொருளாதார மந்த நிலை உலகத்தையே உலுக்கிட்டு இருக்கு. அதுல இத்தாலி ரொம்ப மோசம், பசி, பட்டினி, வறுமை அப்படின்னு இத்தாலி மக்களும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனாலும் தன்னுடைய போர் வெறிக்காக போரை தொடங்கிட்டாரு இல்லையா முசோலினி. இத்தாலி மக்கள் கேட்பாங்கல்ல, ஏங்க போரை தொடங்குனீங்க அப்படின்னு. ஏன்னா போரை நடத்தணும்னா நிறைய செலவுக்கு பணம் வேணுமே, நிதி வேணுமே, அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு ஒரு புது ரூட்டை போடுறாரு முசோலினி. உண்மை ஒரு தடவை தாங்க சொல்லப்படுற மாதிரி இருக்கும். உண்மைக்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் நம்ம காட்டணும்னு இல்லை. ஆனா பொய் பாத்தீங்கன்னா திரும்ப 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 அதை நிரூபிக்கிறதுக்காக எக்கச்சக்கமான பொய்யை சொல்லுவாங்க இல்லையா? தப்பானவங்களுடைய சிந்தனை அதுவாகத்தான் இருக்கும். அப்படிதான் முசோலினி போருக்கான புது புது காரணத்தை சொல்லி பொதுமக்கள்கிட்டையும் நிதியை திரட்டுறாரு. எப்படின்னா, இத்தாலி தாய்மார்களே, இத்தாலி தாய்மார்களே, நீங்கள் தான் இந்த நாட்டுடைய முக்கியமானவர்கள். போரை நம்ம நடத்தணும், நம்முடைய நாட்டுக்கான ஒரு பெருமிதம் இது. ஏன்னா இதை விட்டுட்டோம்னா எத்தியோப்பியர்கள் நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்க. சோ இந்த போரை நடத்துவது நீங்களா இருக்கணும். உங்களுடைய திருமண அந்த மோதிரத்தை நாட்டுக்காக நீங்க கொடுங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன, தேச பெருமிதத்தை திடீர்னு ஊட்டினா என்ன ஆகும்? ஐயோ நம்ம நாட்டுக்காக இவர் அதிபரே சொல்லிட்டாரே அப்படின்னு மோதிரத்தை பெண்கள் அப்படியே குவியிறாங்க, மோதிரத்தை கலட்டி கொடுக்குறாங்க. அதற்கு பதிலாக இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு இரும்பு வளையம் அவங்க மணிக்கட்டுல போட்டுக்கிற மாதிரி இரும்பு வளையத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம அதுல தாய்நாட்டுக்காக தங்கம் அப்படின்னு பொறிக்கப்படுதுங்க. அதாவதுங்க கிராம் கணக்குல கிலோ கணக்குல எல்லாம் இல்ல, டன் கணக்குல தங்கம் குவியுதுங்க. சொன்னா மலைச்சு போயிடுவீங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு டன்னுங்க. ஒரு டன்னுக்கு ஆயிரம் கிலோ இல்லைங்களா, முப்பத்தஞ்சு டன் கணக்கு போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு தங்கம் குவிஞ்சிருச்சு. இதுல இவருடைய முசோலினியுடைய ஒய்ஃப் ரெக்கேலே அவங்களும் அடக்கம் தன்னுடைய திருமண மோதிரத்தை கொடுக்குறாங்க. இப்படி டிசைன் டிசைனா உருட்டுவாங்க இல்லையா, இப்பயும் நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க. அதற்கெல்லாம் முன்னோடி mussolini தாங்க. அப்படியே பேசியே வசியம் செய்து போலி தேச பெருமிதத்தை ஊட்டி அப்பாவி இத்தாலி மக்களையும் பலியாக்குனாரு mussolini. எத்தியோப்பியா மீது படையெடுத்து அப்பாவி இத்தாலி மக்களையும் தப்புக்கு துணை போக வச்சுட்டாரு. இங்க அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு கொண்டே இருந்தாங்க. உலக நாடுகளோ போர் வேணாங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. எதை பற்றியும் கவலைப்படுறதா இல்ல. mussolini எந்த அளவுக்கு வெறியோட நடந்துக்கிட்டார் அப்படின்னா, எத்தியோப்பியர்கள் மீது விஷ குண்டுகளை ஏவினாரு. இன்னொரு பக்கம் போர் நடந்த இடங்கள்ல பேரல் பேரலாக விஷ வாயுக்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கொண்டு வந்து அங்க ஓபன் பண்ணி விட்டாங்க. இவங்க இத்தாலி படம் மட்டும் சேஃப்டியா மாஸ்க போட்டுக்கிட்டாங்க. இந்த விஷ வாயுக்களாலும் சார சாரையாக கொத்து கொத்தாக எத்தியோப்பியர்கள் கொல்லப்பட்டாங்க. மிகப்பெரிய அளவிலான ஒரு இனப்படுகொலை, பேர் அழிவுங்க. எந்த அளவுக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மே ஐந்தாம் தேதி அட்டிஸ் நகர்ல நடந்த அந்த இனப்படுகொலை கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட எத்தியோப்பியர்கள் கொல்லப்பட்டாங்க, படுகொலை செய்யப்பட்டாங்க. அதுல முக்காவாசி பேர் ஒரு பாவமும் அறியாத, ஏதும் அறியாத அப்பாவி பொதுமக்கள் தாங்க. இன்னும் ஒரு புள்ளிவிவரம்லாம் சொல்றாங்க. இந்த எத்தியோப்பியா போர்ல எதிரான போர்ல கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் எத்தியோப்பியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு வரலாற்று ரீதியாக தரவுகள் தகவல்கள்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த எத்தியோப்பியாவுக்கு எதிரான போர்ல mussolini வெற்றி பெற்று விட்டார். போர் போரில் வெற்றி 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 அப்படின்னு எகத்தாளமாக முழக்கமிடுறாங்க. அதுல இப்படியான பெருமிதம் பீற்றிக் கொள்வதற்காக mussolini கொடுத்த விலைன்னு பார்த்தோம்னா சொந்த நாட்டிலேயே கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் இத்தாலி வீரர்கள் இந்த போர்ல தங்களுடைய உயிரை துறந்தாங்க. மிக பெரிய அளவுல மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு, ஒன்னு ரெண்டு பேர் இல்லைங்க, சொன்ன இல்லையா, லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு அப்படி ஒரு போர்ல என்ன சாதிச்சிட்டாரு முசோலினி? வறுமை, பசி, பட்டினி. ஒரு நாட்டுல பிரச்சனைகள் இருந்ததுன்னா, உள்நாட்டுல பிரச்சனைகள் இருந்ததுன்னா, குறிப்பாக வேலையில்லா திண்டாட்டம், பசி, பட்டினி போன்ற பொருளாதார ரீதியாக மந்த நிலை இருந்ததுன்னா, அந்த நாட்டு உள்நாட்டு மக்களை மேம்படுத்துவதற்காக ஒரு அதிபர் திட்டமிடணும். ஆனா அதை மறைக்கிறதுக்காக பொதுவா அதிபர்கள் என்ன செய்வாங்கன்னா, போலி தேசிய பெருமிதத்தை ஊட்டி வளர்ப்பாங்க. நம்முடைய தேசத்துக்காக நீங்க பாடுபடணும், நம்ம தேசமே பிரச்சனையில இருக்கு பாருங்க, இப்படி வந்து போருக்கு வந்துட்டாங்க, அதற்காகத்தான் நீங்கெல்லாம் அணிதிரளணும் அப்படின்னு உணர்வு சார்ந்து அவங்கள தூண்டி விடுவாங்க. அதற்கேற்ப அதற்கு அப்பாவி மக்களும் பலியாவாங்க. ஒரு மிகப்பெரிய போரும் நடத்தப்பட்டிருக்கலாம், அந்த போர்ல வெற்றியும் பெற்றிருக்கலாம். ஆனா கிடைத்த லாபம் அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாதுங்க. மேலும் அதிகரிக்கக்கூடிய பசி, பட்டினி, வேலையில்லா திண்டாட்டம், பஞ்சம் தாங்க. அதற்கு இத்தாலியில முசோலினி நடத்தின இந்த போரே ஒரு சாட்சி. இதெல்லாம் சொந்த நாட்டு மக்கள் அப்ப புரிஞ்சிக்காம இருக்கலாம், ஆனா பின்னாடி புரிஞ்சிக்க தொடங்கினாங்க. இத்தாலி மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனுடைய விளைவாகத்தான் சுட்டு கொல்லப்பட்டாரு. அதுக்கப்புறம் அவருடைய உடல் அடித்து சிதைக்கப்பட்டது, கல்லால தொங்க விடப்பட்டு அவருடைய உடலும் அவருடைய காதலியுடைய உடலும் ஒரு இடத்துல ஆஹ் தொங்க விடப்பட்டு கல்லாலேயே மக்கள் அடிச்சாங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய கோபம் இருந்தது ஆட்சிக்கு. சோ தப்பான ஆட்சிக்கு, அதிகாரத்துவம் மிக்க ஆட்சிக்கு முசோலினியுடைய ஆட்சியே சாட்சி. தவறான ஆட்சி செய்யக்கூடாது அப்படின்னு முசோலினியுடைய வரலாறுல இருந்து பாடம் படிச்சுக்கலாங்க. ஆனாலும் இவ்வளோ கொடூரங்களை முசோலினி நிகழ்த்தினாலும், பல்வேறு நாடுகள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும், எதை பற்றியும் கவலைப்படாம இப்படியான போரை முன்னெடுத்த முசோலினிக்கு சப்போர்ட்டா இருந்தது யார் தெரியுங்களா? நீ செஞ்சதெல்லாம் சரி நண்பா அப்படின்னு அவருக்கு கை கொடுத்தது முசோலினி மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு பாசிச சிந்தனை கொண்ட ஹிட்லருங்க. அடுத்த வாரம் சந்திப்போமா? மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண, தொடர் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் மட்டுமே ஒருங்கிணைந்திருப்போம். போர்களை வெல்லக்கூடிய சக்தி அன்புக்கு இருக்கு. நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.